33வது பேஜில் இந்த பாடம் 2, 3 ஆகியவற்றில் மீதமுள்ள பயிற்சி சில எழுத்துக்கள் மாற்று வடிவத்திலும் தரப்பட்டிருக்கின்றன. அதற்கான எடுத்துக்காட்டுகள் தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக என்னென்னா, இங்கிலீஷில் வந்து கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் அந்த மாதிரி வந்து இப்படி எழுதினாலும் எஃப் தான், இப்படி எழுதினாலும் எஃப் தான், அதை சேர்த்து எழுதும்போது இப்படி எழுதினாலும் எஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே கான்செப்ட் தான். ஆனால் இது வந்து அரபு எழுத்துக்கள் வித்தியாச வித்தியாசமான வடிவத்துலேயும் கொடுத்துருப்பாங்க. அதை சொல்கிறதுக்கான பயிற்சி தான் இது. இன்ஷால்லா இது ஒரு 2 பக்கம் போல் இருக்கும், பார்த்து முடிச்சிடலாம். அலிஃப், அலிஃப், ரா இந்த மாதிரி எழுதினாலும் ரா, இப்படி எழுதினாலும் ரா, சரிங்களா? அதே மாதிரி ராக்கு மேலே புள்ளி வச்சா ஜா, அது போல் இந்த மாதிரி எழுதி மேலே புள்ளி வச்சாலும் ஜா, இந்த மாதிரி எழுதி மேலே புள்ளி வச்சாலும் ஜா, சரிங்களா? அதற்கான ஒற்றுமை வேற்றுமைகளை சொல்கிறது தான் வந்து இந்த மாற்று வடிவம் அப்படின்ற பாடம். காஃப் ரா, இதுவும் ரா தான், காஃப் ரா இதுவும் ரா தான், இந்த மாதிரி கூட கொடுக்கப்படலாம். அதுதான் அதற்கான அர்த்தம். சீன் ரா, இது வந்து சும்மா இந்த தெரியணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். இப்போ வந்து இந்த சிம்பிள்ஸ் போட்டி ஓதலாம். காஃப் ரா ஜபர் கர், காஃப் ரா ஜபர் கர், இதுவும் ரா தான், இதுவும் ரா தான். கர் கர். சீன் ரா ஜபர் சர், இதுவும் ரா தான். இந்த மாதிரி போட்டால் இதுக்கு மேலே புள்ளி வச்சா ஜா, ராக்கு மேலே புள்ளி வச்சா ஜா இல்லையா? இந்த மாதிரி வளைவில் வந்து புள்ளி வச்சாலும் ஜா தான். தால், தால் வந்து இந்த மாதிரி கூட வரலாம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வர்றதை நூன் அப்படின்னு நினச்சிப்பாங்க. நூன் கிடையாது. நூன் வந்து எப்பயும் போல் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போகணும் இல்லையா? இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இந்த மாதிரி வந்தால் தான் நூன். தவிர இந்த மாதிரி குட்டியாக போட்டு மேலே புள்ளி வச்சிருந்தா, தாலுக்கு மேலே புள்ளி வச்சிருந்தா என்ன? ஜால் இல்லையா? அதே மாதிரி இந்த மாதிரி குட்டியாக போட்டு மேலே புள்ளி வச்சிருந்தா அது ஜாலாக தான் கருதப்படும், நூன் கிடையாது. நூன் வந்து நூனுக்கான் இந்த மாதிரி ப்ராப்பர் பெண்டு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? மீம் தால் ஜபர் மத்து இத்து, தால் கல்கலாவின் எழுத்து இரு முறைகள் அசச்சி அதட்டி ஓதுற மாதிரி ஓதி இத்து அந்த சவுண்டோட ஓதணும். மத்து, மீம் தால் ஜபர் மத்து மத்து. தால் வந்து இப்படியும் எழுதுவாங்க, இப்படியும் எழுதுவாங்க, யூ மாதிரி கொஞ்சம் புள்ளி வச்சா தால், கொஞ்சமாக நீட்டி இருந்தால் தால், கொஞ்சம் அதிகமாக நீட்டி இருந்தால் ரா, கொஞ்சமாக நீட்டி இருந்தால் தால், கொஞ்சம் அதிகமாக நீட்டி இருந்தால் ரா, அவ்வளோதான் வித்தியாசம்.